வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே. வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, உழைக்கும் கரங்களே.
வணக்கம் இவர்ஸ். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு ரகசிய போலீஸ் 115. திரைப்படம் வெளியான ஆண்டு ஜனவரி 11, 1968ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை பிளாசா, குளோப், அகஸ்தியா, மேகலா, சீனிவாசா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் ரகசிய போலீஸ் 115. ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தின் ட்ரெயில் 17 ரீல். திரையில் இயங்கும் நேரம் 163 நிமிடங்கள். ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தின் பாடல்கள் 6 பாடல்கள். பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் MGR, M N Nambiar, S A Asokan, Nagesh, R K Santhanam, Ramarao, Trichy Soundararajan, Tirupati Sami, Ennatha Kannaiya, Justin. ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் கலைச்செல்வி ஜெயலலிதா, Venniradi Nirmala, Padmini, S N Lakshmi, Ammukutty Pushpamala, Pappamma மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ரகசிய துறை, உளவுத்துறை, புலனாய்வுத்துறை, சிபிஐ என்ற பல பெயர்களில் கதைகளின் கருவாக கொண்டு பல திரைப்படங்கள் வந்திருந்தாலும் இன்று வரை மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும், திரையரங்கில் ஜொலித்து மீண்டும் மீண்டும் ஜொலித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் 96வது திரைப்படம் 1968ஆம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான ரகசிய போலீஸ் 115 டிசம்பர் 28 மார்கழி 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 3 காட்சிகள் பழனி சந்தான கிருஷ்ணா திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான ரகசிய போலீஸ் 115 திரைப்படத்தினை டிசம்பர் 28 மார்கழி 14 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 3 காட்சிகள் திரையிட்ட பழனி சந்தான கிருஷ்ணா திரையரங்கு உரிமையாளர், பழனி சந்தான கிருஷ்ணா திரையரங்கு பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பழனி சந்தான கிருஷ்ணா திரையரங்கு உரிமையாளருக்கு. பழனி பகுதியில் அமைந்துள்ள திரையரங்குகள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக்கப்படுதெல்லாம் பழனி பகுதியைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலாபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கள் ஆரவாரம் செய்து வரும் பழனி பகுதியைச் சேர்ந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பழனி பகுதியைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகளை லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக 2025ஆம் ஆண்டு இனிய ஆங்கில வருட பிறப்பு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்து, கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதற் பயிர் வளர்த்து, அன்னை தந்தை ஆனவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பேணும் முறை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்ப பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும்.
நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.